கனவில் காளை மாடு என்பது ஒரு சபையின் தலைவர் அல்லது நகர மேயரை குறிக்கிறது. கனவில் ஒரு காளை மாட்டுக் கூட்டம் தனக்கு இருப்பதாக கண்டால் அது ஒரு அரசியல் பதவி அல்லது அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்கு வாய்ப்புண்டு என்று அர்த்தம். கனவில் வெள்ளை காளை மாடு என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி அல்லது லாபம் என்று அர்த்தம். கனவில் காளை மாடு யாரையாவது தாக்கினால் கடவுள் அவர் மீது அதிருப்தி அடைந்துள்ளார் என்று அர்த்தம். கனவில் காளை மாட்டின் இறைச்சியை உண்பது என்பது நிதி வசதி வரும் என்று அர்த்தம். கனவில் காளை யாரையாவது கடித்தால் நோயால் அவதிப்படுதல் என்று பொருள். கனவில் ஒரு காளை மாடு தன்னை நோக்கி கத்துவதைக் கண்டால் அது ஒரு தொலைதூர பயணத்தை மேற்கொள்வதை குறிக்கிறது. கனவில் ஒரு காளை மாடு ஓநாயாக மாறுவது போல் கண்டால் அது ஒரு அரசு ஊழியர் ஊழல்வாதியாக மாறுவார் என்று அர்த்தம். கனவில் காளை மாட்டின் தலையை சாப்பிடுவது போல் கண்டால் அது ஒரு தலைமை பதவியை வெல்வதை குறிக்கலாம் அல்லது அந்த ஆண்டு லாபம் தொழிலில் கிடைக்கலாம்.